ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 56:3 நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, தாவீது தனக்கு வந்த எல்லா சூழ்நிலையிலும் அவர் கர்த்தரை மாத்திரமே நம்பினார். அவருக்கு விரோதமாக சிங்கம், கரடி, கோலியாத், பெலிஸ்தர், அமலேக்கியர், சவுல், அப்சலோம் என யார் எதிராக எழும்பினாலும் அவர் கர்த்தரை மாத்திரமே நம்பினார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, தாவீதும் அவனுடையவர்களும் சிக்லாகிலே இருந்தபொழுது அமலேக்கியர் வந்து சிக்லாகை கொள்ளையடித்ததை அக்னியால் சுட்டரித்து அதிலிருந்த அனைவரையும் சிறைபிடித்து கொண்டு போய்விட்டனர். தாவீதினுடைய மனைவிகளும் குமாரரும் குமாரத்திகளும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டனர். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் தங்களுக்கு பலன் இல்லாமல் போகும் வரைக்கும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று அந்த வசனம் 1 முதல் 5 வரை நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அதனுடைய 6ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்திகளின் நிமித்தமும் மனக்லேசமானதனால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அன்புக்குரியவர்களே, தாவீதுடன் கூட இருந்தவர்களுக்கு வந்த பிரச்சனையிலே அதே பிரச்சனை தான் தாவீதுக்கு வந்தது. ஆனாலும் தாவீதுடன் இருந்தவர்கள் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்திலே தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வாசிக்கிறோம். அந்த அதிகாரம் முடியும் பொழுது தாவீது அந்த கொள்ளையிட்டு போன அனைத்தையும் மீண்டும் திருப்பிக் கொண்டான் என்றும் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டம், பிரச்சனைகள், வியாதிகள், தோல்விகள் வரும்போது நாம் யாரை நம்புகிறோம்? தாவீதை போல நம்மால் நான் பயப்படும் நாளில் கர்த்தரை நம்புவேன் என்று சொல்ல முடியுமா? இல்லை என்றால் இன்றிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் பயப்படும் நாளிலே கர்த்தரை நம்புவேன். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.